அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா கம்மல் வீடியோ போடுங்க, கம்மல் போடுங்கன்னு கேட்டுட்டே இருந்தீங்க. நிறைய 1 கிராம் கோல்டுல ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ், கம்மல் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்து இறங்கியிருக்கு உறவுகளே. இந்த வீடியோவையே பொறுமையா பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோலயே முக்கியமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வீடியோலயே காட்டுறோம். எது பிடிக்குதோ அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. அதோட பிரைஸ் சொல்லிடுறோம். ஓகேனா உடனே மெசேஜ் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்த கம்மல் எல்லாமே 1 கிராம் கோல்ட் பிளேட்டட் உறவுகளே. இதனால காதுல உங்களுக்கு அந்த பிப்பு, அலர்ஜி, இச்சிங் எல்லாம் வராது. அழகா குழந்தைகளுக்கும் போட்டு விடலாம், நீங்களும் போட்டுக்கலாம், ரெகுலரா போட்டுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, இந்த கம்மல் எல்லாமே நீங்க ஒரு வருஷம் 2 வருஷம் யூஸ் பண்ணிட்டு இது எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை புடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. நம்ம கிட்ட 1 கிராம் ஜுவல்ஸ்ல எல்லாமே இருக்கு. செயின், வளையல், கொலுசு, மோதிரம், ஆரம், நெக்லஸ், சோக்கர், என்னென்ன வேணும் 1 கிராம்ல ஒரு கோல்டு கடையில என்னென்ன இருக்குமோ அதெல்லாம் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. எல்லாமே பாக்கறதுக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். இந்த வீடியோல கம்மல்ல எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, ஆனா நேர்ல பாத்தீங்கன்னா 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே. நிறைய உறவுகள் வீடியோ பாக்குறீங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.